அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே வாசற்படியிலே ஏன் உட்காரக்கூடாது, அப்படி உட்கார்ந்தா அது தவறா என்பதை பற்றி நம்முடைய முன்னோர்கள் சாஸ்திர ரீதியாக என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். இப்போ தலைவாசலுங்கிறது ஒரு வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தலைவாசல் கதவிலே குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். இப்போ ரொம்ப பேருக்கு குலதெய்வம் தெரியாது இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் கூட ஒரு விஷயம், அதாவது நமக்கு தான் குலதெய்வம் தெரியாது, நமக்கு தான் குலதெய்வம் தெரியாது, தெய்வமும் தெரியாது. ஆனால் தெய்வத்துக்கு நம்மை தெரியும். அதே மாதிரி நம்முடைய குல தெய்வத்துக்கு நம் யார் என்பது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால் அவர்கள் நம்முடைய வீட்டுக்கு வந்து நம்முடைய வீட்டிலே ஏதாவது ஒரு இடத்திலே வாசம் செய்வார்கள் என்பது ஒரு ஐதீகம். அவர்கள் வாசம் செய்கின்ற இடங்களிலேயே மிக முக்கியமான இடமாக அந்த தலைவாசல், அந்த கதவு, அந்த கதவிலே வந்து அவர்கள் வந்து வாசம் செய்வார்கள். ஒரு வீட்டின் தலைவாசலிலே அஷ்டலட்சுமியும் வாசம் செய்வது போல குலதெய்வம் குடியிருப்பதாக பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கதவை வந்து அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப சத்தமாக திறக்கக்கூடாது, தள்ளி விளையாடக்கூடாது. சில கதவுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் போடாமல் சப்தம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த கதவை மடார் என்று சில பேர் சாத்தி விட்டு போவதையெல்லாம் பெரியவர்கள் அப்பொழுதெல்லாம் கண்டிப்பார்கள். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அது அந்த இடத்துல தெய்வம் இருக்கிறது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா கிரீச் கிரீச் சவுண்டெல்லாம் வரக்கூடாது, அது எண்ணெய் போட்டு சரி பண்ணு அப்படின்னுட்டெல்லாம் பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அந்த நிலைவாசலை, தலைவாசலை அவர்கள் ரொம்ப பவித்திரமாக கருதினார்கள். அடிக்கடி அந்த தலைவாசலை வந்து நல்லா சுத்தப்படுத்துவார்கள். ஒரு நாளுங்கிழமையும் அப்படி என்று சொன்னால் சுத்தப்படுத்துவார்கள். அது கொஞ்சம் கூட அழுக்கு சேராமல் வைத்துக் கொள்வார்கள். அதனால தான் அந்த தலைவாசலே கொஞ்சம் அலங்காரமாகவே இருக்கும். மற்ற வாசல் படிகள், மற்ற வாசலினுடைய அந்த இதை விட தலைவாசலுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. அதுதான் முகப்பு அப்படிங்கிறதால. அது மட்டும் கிடையாது, அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தலைவாசல் அருகாமையிலே ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். இப்போ எல்லாமே நாகரிகம் மாறி போனதாலே அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் மறந்துட்டோம். நம்முடைய சின்ன விஷயம் அது அது நம்ம என்ன நினைக்கிறோம், அது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு விலை இன்னும் கூட பல இடங்களிலே நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக கிராமத்திலே, அதிகம் வளராத ஒரு சின்ன நகரங்களிலே எல்லாம் பார்த்திருக்கிறேன். அதிலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் காலையில் இந்த வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா அழகாக அந்த விளக்கு இது ஏற்றி வச்சுருப்பாங்க. இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த மாடத்திலேயோ மாடம் இல்லாத இடத்துல கூட ஒரு கண்ணாடி கூண்டில் வந்து அந்த அகல் விளக்கை ஏற்றி வைத்திருப்பார்கள், கிழக்கு நோக்கி ஏற்றி வைத்திருப்பார்கள். ரொம்ப மங்களகரமாக இருக்கும். வீட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அந்த வீட்டை கடக்கும் பொழுதே அதுவரை நம்முடைய மனதிலே எத்தனையோ டென்ஷன் இருக்கும், அடுத்து என்ன பண்ணலாம், போகலாம் வரலான்ட்டு இருக்கும். அந்த இடத்த பார்த்தவொடனே ஒரு நிமிஷம் பார்க்கணும் மாதிரி தோணும். ஏதோ கொஞ்சம் சாந்தமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஒரு குப்பையை பார்த்தால் நாம் ஏற்கனவே கஷ்டத்தோடு இருக்கும் பொழுது அந்த குப்பையானது நமக்கு இன்னும் ஒரு வருத்தத்தையும் ஒரு டென்ஷனையும் தர்ற மாதிரி ஒரு சுத்தமான இடத்தையும் ஒரு தூய்மையான இடத்தையும் ஒரு விளக்கு வச்ச இடத்தையும் பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். இந்த பண்டைய கால வழக்கத்தில் இதெல்லாம் வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி அந்த வாசக்கதவில் ஒரு 10 செகண்ட் நின்று அந்த வாசல் தேவதைகளை வணங்கி விட்டு உள்ளே செல்வதற்காகத்தான் அந்த காலத்தில் கொஞ்சம் மரியாதையாக உள்ளே குனிஞ்சு போகணும். ஏன்னா அந்த இடத்துல தேவதை இருக்குது, தேவதை இருக்கும்போது குனிஞ்சு தானே வணங்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கதவு மட்டும் கொஞ்சம் உயரம் கம்மியாக வச்சாங்க. இப்போ நாகரிகம் அதிகமாக போயிடுச்சு, அதனால் வந்து நம்ம வந்து அதை பற்றியெல்லாம் கவனிக்கிறது கிடையாது. இந்த கோயில் வாசல் படியை மிதிக்காமல் எப்படி தாண்டி உள்ளே போகிறோமோ அதே மாதிரி அந்த காலத்தில் வீட்டு வாசப்படியே தாண்டி தான் உள்ளே போகணும். கோயிலில் எப்படி போகிறோமோ அதே ஒரு முக்கியத்துவத்தை தரணும். அந்த நல்ல நாளுங்கிழமையை வந்தால் நிலைவாசல் படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுவது, அது யாருக்கு செய்கிறோம்னா அந்த தேவதைக்கு தான் செய்கிறோம். அவ்வளவு தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த நிலை வாசல் படியை மிதித்து கொண்டு உள்ளே செல்வதோ, அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு பேசுவதோ, அந்த நிலை வாசல் படி இருக்கக்கூடிய இடத்துல தலை வைத்து படுப்பதோ, வாசப்படியில் தலை வச்சு படுக்காத, வாசப்படியில் உட்காராத என்னட்டெல்லாம் இப்போ பெரியவங்க சொல்லுவாங்க. அதை செய்வதோ மிகுந்த தவறு. அது அந்த வீட்டுக்கு வந்து அவ்வளவு நல்ல விஷயங்களை செய்யாது என்று பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு தாரித்திரியத்தை தரும். அந்த இடத்துல மகாலட்சுமியினுடைய சாநித்தியம் இருக்காது, குலதெய்வத்தினுடைய சாநித்தியம் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல அதுக்கான மதிப்பு இல்லை என்று அந்த தேவதைகள் நினைக்கும். அந்த இடத்துல உட்கார்ந்து தும்முறது, தலை வாருவது, அந்த தலை வாசல் கேசத்தை எடுத்து அந்த வாசப்படியில் இருக்கிற மாதிரி போடுறது, இவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்பார்கள். இதை போன்ற சில விஷயங்களை கடைபிடிப்பதன் மூலமாக ஒன்றும் கிடையாது, உள்ள நுழையும் போதே ஒரு நிமிஷம் அந்த வாசல் கதவை நீங்கள் ஒரு நிமிடம் நின்று அந்த இடத்திலே நம்முடைய தேவதைகள் குலதெய்வதைகள் எல்லாம் இருப்பதாக நினைத்து கொண்டு நீங்கள் வணங்கிவிட்டு உள்ளே போவதும், அதே மாதிரி வணங்கிவிட்டு நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போவதும் அந்த வேலையினுடைய வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பது ஒரு அனுபவ உண்மை. நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக நடக்கும்.